காலையில் கிளம்பியாச்சு கோயிலுக்கு.
அர்ச்சனை பண்ண போகிறேன். அதுக்கு தான் முன்னே வந்தேன்.
எப்போ வந்திய?
முன்னே வந்தேன். ஒரு ரவுண்டு எல்லார் வீட்டையும் சுற்றி அவங்க வீட்டில் கலர் அடித்து அவங்க வீட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டு.
ஃபோன் அடிக்க வேண்டியதுதானே.
கலர் அடிப்பியா?
இல்லை.
கலர் அடித்து வை.
இல்லைங்க, கலர்லாம் அடிக்கல.
இல்லைன்னா கோயில் போயிட்டு இருந்தாலும் வந்து எடுத்துருக்கலாம்.
போயிட்டு வாங்க.
ஏன் அப்படி எடுக்கிறாரு?
அதையும் நீங்களே சொல்லிக்கோங்க எப்படி எடுக்கிறதுன்னு.
இரு, அழுத்தி அழுத்தி போடாத, நல்லா அழுத்தி போடு.
இருங்க.
என்னது இது?
புளி மறிக்க மூணு இருந்தது. உங்களை யாரும் கூப்பிட்றா?
கண்ணு தெரியல, வெளிச்சம் ஆயிடுதுல, தெரிய மாட்டேது.
ஆமாம்,
கோலத்துக்குள்ளே போய் உக்காந்துக்க, புள்ளியில் போய்.
போயிட்டு வாங்க.
சாணி கரைச்சிச்சா?
இல்லை.
இல்லை, தண்ணி தானே கரைச்சி. கலர் அடித்து வை, வந்து எடுக்கிறேன்.
இல்லைங்க, கலர்லாம் நான் எனக்கு டைம் ஆகுது.
5 கலரு.
இதுக்கு போகணும்ல, கோயிலுக்கு போகணும்ல. நான் நாகம்மா கோயிலுக்கு மூணு மூணு.
போயிட்டு வாங்க, டிசைன் கொடுத்தது வந்து எடுக்கலாம்.
சரி, கலர் கோலமாக டிசைன் கூட சொல்லிட்டேன். தள்ளி நீ உன் புடவை தப்பா நைட்டு.